சிவாய நம, வாழ்க வளமுடன். நான் உங்கள் Karuvandu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு பரிகாரம், ஆன்மீக த பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வீட்டில் வந்து கண் திருஷ்டி ஓமல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பில்லி சூனியம் கண் திருஷ்டி இருக்குது, நம்ம வீட்டில் வந்து எந்த வந்து ஒரு செல்வாக்கும் நமக்கு வந்து பெருகிறது இல்லை, கஷ்டமே கொடுத்துட்ருக்கு, பத்து ரூபா சம்பாரித்தா பதினஞ்சு ரூபாயே செலவாகுது அப்படின்னு நம்ம எப்போவுமே புலம்பிகிட்டு இருப்போம் இல்லைங்களா. அந்த மாதிரி புலம்பாமல் இருக்கிறதுக்கும் வீட்டில் வந்து செல்வம் கொஞ்சமாவது சேர்றதுக்கும் குறையாமல் இருக்கிறதுக்கும் ஒரு வழிதாங்க சொல்ல போகிறோம். அதுக்கு இப்போ நம்மளுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படி அப்படின்னா, ஒரு கண்ணாடி பவுல் வாங்கிக்கிங்க, அதாவது கண்ணாடி கிண்ணம். அந்த ஒரு கண்ணாடி கிண்ணம் வாங்கிக்கிங்க. அதில் வந்து அரை பாகம் தண்ணி ஊற்றிக்கிங்க, அதாவது சுத்தமான தண்ணி ஊற்றிக்கிங்க. முடிஞ்சால் கொஞ்சம் பன்னீரும் கூட ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு இந்த கடையிலெல்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நாட்டு மருந்து கடையிலையோ அல்லது கோயில் பக்கம் போனீங்க அப்படின்னா சோழி விற்கிங்க. ஒரு வெள்ளை கலரில், ஒரு ப்ரௌன் கலரில், கருப்பு கலரில் இந்த மாதிரிலாம் சோழி விற்றுட்ருப்பாங்க. அதில் வந்து ஒரு ஆறு சோழி வாங்கிக்கிங்க. நல்லா கவனம் வச்சுங்க, ஒரு ஆறு சோழி வாங்குங்க. அதில் அஞ்சு சோழி வெள்ளை வெள்ளை கலரில் வாங்குங்க. அஞ்சு சோழி வந்து பால் வெள்ளை கலரில் வாங்கிங்க. ஒரு சோழி மட்டும் கருப்பு கலரில் வாங்கிக்கிங்க. இது அப்படியே நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து கழுவிட்டு அதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த நம்ம தண்ணி பவுல் அரை பவுல் தண்ணி கண்ணாடியில் எடுத்து கண்ணாடி பவுல் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து மூணு சோழி வந்து மேலே பார்த்தவாறு, அதாவது உங்களுக்கு தெரியும் கமுத்து போட்ட எப்படி இருக்கும், மேலே பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரியும். அந்த மாதிரி மேலே பார்த்தவாறு மூணு சோழி வச்சுங்க. மிச்சம் வந்து மூணு சோழி இருக்கும். அதில் ஒரு சோழி கருப்பு, ரெண்டு சோழி வெள்ளை இருக்கும். அதை வந்து கவிழ்த்து போட்டுக்குங்க. கவிழ்த்து போட்டு வீட்டில் ஒரு மூலையில் வந்து, அதாவது பூஜை ரூம்லேயே அல்லது மூலையிலேயே வச்சுருங்க. இது வந்து முடிஞ்சால் உங்களுக்கு தினந்தோறுமே அந்த தண்ணியை மாற்றிட்டு வாங்க. அது வந்து நம்ம மேலே இருக்கிற கண் திருஷ்டிகளையும் ஓமல்களையும் சிக்கல்களையும் ஈர்த்துட்டு நம்மளுக்கு வந்து நல்ல சக்தி வந்து நல்ல வைப்ரேஷன் வந்து வீட்டுக்குள்ளே வந்து உண்டு பண்ணும். அதனால் வந்து நம்மளுக்கு எந்த கஷ்டமுமே இருக்காதுங்க. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்டில் வந்து பதில் கொடுங்க. வாழ்க வளமுடன். சிவாய நம. இந்த சேனலை பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணும் போது எங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும். அதாவது எங்களோட பேச்சுக்கு இவ்வளோ மதிப்பு இருக்குது, அங்கே எங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும். உங்களுக்காக மறுபடியும் மேலே மேலே வீடியோ போடுவாங்க. வாழ்க வளமுடன். சிவாய நம.